ம் ஹலோ பாஸ், ஒர்க் முடிய போகுது. ஆ அதுவா? ஆ முடிஞ்சு போச்சு முடிஞ்சு போச்சு. ஆ அந்த கேஷ் ரூமில் தான் இருக்குது. ஆ நான் என் ஃப்ரெண்டோட ஃபார்ம் ஹவுஸில் இருக்கேன். காலைல வந்துடுவேன் சார். கண்டிப்பாக சார், சீக்கிரம் வந்துடுவேன். Okay boss. ஆ
sir, night சிங்கிளாவா சார் இருக்க போறீங்க?
என்ன மேட்ரு, பொண்ணு இருக்கா?
இருக்கா சார், சூப்பராக ஒருத்தி இருக்கா சார். ஆனால் கொஞ்சம் ரேட் அதிகமாக கேட்பா சார்.
பரவாயில்ல, கூட்டு வா.
Okay sir.
இந்த ஏரியால அழகா இருக்க பொண்ணுங்க லிஸ்ட் எல்லாத்தையும் எடுத்தாச்சு
சார்.
ம் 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 கோட்டை போட்டு ஜாலியாக படுத்துங்க.
ம்
மார்னிங் வரை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
ஆ சரி சார். இன்னைக்கு ராத்திரி செம்ம என்ஜாய் தான்.
அந்த சரளா வந்ததுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் ரூமுக்குள்ள போய்
ரொம்ப அழகா இருக்க. உன்னோட பேர் என்ன?
சரளா.
சரளா, இங்க வா. பர்ஃப்யூம் நல்ல வாசனையாக இருக்கு.
நல்லா இருக்கா?
ம்
என்கிட்ட இன்னும் நிறைய ஃப்ளேவர்ஸ் இருக்கு.
டின்னர் சாப்பிட்டியா?
ஹம், அலைஞ்சு திரிஞ்சு வந்ததுனால பிரியாணி சொன்னா சாப்பிடுவேன்.
ம் சரி, இந்த கேப்பில் நான் கொஞ்சம் சைடிஷ் சாப்பிட்டுக்கிறேன். வா சரளா.
அங்க ஒருத்தருக்கு மேல ஒருத்தர் படுத்துக்கிட்டு
தக்க ஜும் தக்க ஜும்மு தக்க ஜும் தக்க ஜும்மு தக்க ஜும்னு காசா முசமா இருக்கும். இதை வச்சு உங்களுக்கு என்ன புரியுது?
இத வச்சு உங்களுக்கு என்ன புரியுது?
ஹ்ம். என்ன பேச்சு பேசுனா, இப்ப பாருங்க, செத்துப் போன கோழி மாதிரி படுத்து கிடக்குறான். உம்மா.
டேய் மூளை இல்ல முட்டா பயலே, என்னடா சொல்லிட்டு இருக்க நீ?
ஏன் சார் லாஸ்ட் scene நல்லா இல்லையா? காஸ்ட்லி கஸ்டமரோட படுக்க கூடாது, படுக்க வைக்கணும்னு சொல்றேன் சார். அதான்.
டேய், உன்னை சினிமா ஸ்டோரி ஒன்னு சொல்ல சொல்லலடா, இந்த மர்டர் எப்படி நடந்திருக்கும்னு சொல்ல சொன்னேன்.
என் சர்வீஸ்ல இவ்வளோ கேவலமான ஸ்டோரியை கேட்டதில்லடா.
சார் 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 சார்.
இன்வெஸ்டிகேஷனே அசிங்கப்படுத்திட்ட, என் மூடை ஸ்பாயில் பண்ணிட்ட. நீ தானே டிடெக்டிவ், நீ சொல்டா என்ன நடந்துச்சுன்னு.
கூல் சார், கூல் சார், என் ட்ரைனிங் எப்படி இருக்குன்னு செக் பண்ணேன் சார்.
யா
பைத்தியக்காரத்தனமா இருக்கு நீயும் உன் டெஸ்டிங்கோ. என் கன் எப்படி இருக்குன்னு டெஸ்ட் பண்ணவா?
சொல்றேன், பொறுமையா இருங்க சார்.
நான் சொல்றதை எல்லாரும் கவனமா கேளுங்க. இதுல சம்பந்தப்பட்டவங்க ரெண்டு பேர் மட்டும் இல்ல, வேதிகா ராஜேஷ தவிர இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க.
இன்னும் ரெண்டு பேரா? இது எவனா நம்புவானா சார்? நீங்க மட்டும் உங்க கிரியேட்டிவிட்டியில நிறைய கேரக்டர் சேர்த்துப்பீங்க, நாங்க மட்டும் யாரையும் சேர்த்துக்க கூடாது. சீனியர்ஸை மட்டும் மதிக்கவே மாட்டீங்க, மதிக்கவே மாட்டீங்க.
ஏய், ட்ரிகர் அழுத்துனவே.
ஓ sir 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 sir.
டேய், நீ அமைதியாரு.
டேய், என்னடா நீனு உன் ஜூனியர் கிட்ட சொல்லி வைக்க மாட்டியா?
Cool sir, cool. அன்னைக்கு நைட் என்ன நடந்திருக்கும்னா,
ஆ வரேன் வரேன். இந்த நேரத்தில் இவன் யாரு? Hello sir, okay sir, பண்ணிடுறேன் சார். வணக்கம் சார்.
ம் ம்.
மாமா, இதுதான் என் ஃப்ரெண்டோட ஃபார்ம் ஹவுஸு.
அடே செம்மையா இருக்குடா. டேய் மாமா, இங்கே போலீஸ் தொந்தரவுலாம் எதுவும் இருக்காதுல்ல?
ஏய், அதெல்லாம் எந்த தொந்தரவும் இருக்காதுடா. ஜஸ்ட் சில்.
டார்லிங் போகலாம்.
ஓகே baby.
ஹே மாமா வாடா. வா மாமா, ஃப்ரெண்டுனா அது நீ தான் மாமா. சரக்கும் வாங்கி கொடுத்த, ஃபார்ம் ஹவுஸ்க்கும் கூப்பிட்டு வரேன். லவ் you மாமா. ஆனால் ஃபுட்டு மட்டும் வாங்கி தரலாம். அஹ், அஹ், ம், ம், ம்,
உங்களுக்கு ஃபுட்டு வேணும்னா சமையக்காரிகிட்ட சொல்லுங்கள், என்ன வேணுமோ செஞ்சு தருவாங்க. சொல்லுங்கள்.
ஏய், இன்னைக்கு வேத்விகாவோட பர்த்டே, அதனால் மொத்த ஆர்டரையும் வேத்விகா தான் சொல்வா.
ம் ம் yes, it's my day.
ம், நீ சொல்லு.
Yeah.
Chicken curry, நல்லா நல்லி எலும்பு சூப்பு, மட்டன்ல தலைக்கறி மட்டும், ப்ரான்ஸ்ல ப்ரான்ஸ் கறி ஃப்ரை,
ம் ம் ஆ
ம்
ம் ம்
அப்புறம் வெஜ்ஜில் ஏதோ ஒரு ஃப்ரை, கோபி, அப்புறம் பொட்டேட்டோ ஃப்ரை, அவ்வளோதான்.
ம் சரி அம்மா,
ம் that's all.
ம் நல்லா கேட்டுக்கிட்டிங்களா?
செஞ்சிடுறேன். ஆ.
ம் இந்தாங்க, நீங்கள் போங்க.
ஏய், காசு நல்லா போட்டுக்குறா.
ம் சரி ஃப்ரெண்ட்ஸ், போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வருவோம்.
ம் ஃப்ரெண்ட்ஸ் ம் ஃப்ரெஷ் ஆகிறோம் ஆகிறோம் ஃப்ரெஷ்ஷப் ஆனதுக்கு அப்புறம் திரும்ப ஆகுறோம், திரும்ப ஃப்ரெஷ் ஆகுறோம். Baby baby, ah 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 love you baby. Baby, உன் பர்த்டேக்கு சர்ப்ரைஸ் தரப்போகிறேன்னு சொன்னல, இந்த இடம் எப்படி இருக்கு?
ம் ரொம்ப ஹாட்டா இருக்கு.
இதுக்கே நீ இவ்வளோ ஆச்சரியப்பட்டா என்ன? இன்னொரு சர்ப்ரைஸ் இருக்கு.
இன்னொரு சர்ப்ரைஸா?
ஆ, இப்போ சொல்ல மாட்டேன், அதுக்கு இன்னும் நிறைய டைம் இருக்கு.
என்ன பேபி?
Love you baby.
Hey, happy birthday, happy birthday, happy birthday, happy birthday, happy birthday, happy birthday.
Happy birthday.
Happy birthday Vedika.
Happy birthday.
Happy birthday Vedika.
Happy birthday Vedika.
Vedika.
Hey, <laughs> happy birthday. Happy birthday Vedika.
Hey.
ஏய், எனக்கு
ஆ.
Um
Happy birthday.
Happy birthday to you Vedika.
Happy birthday Vedika. Hey. Wow, super.
Hey
Hey. Hey, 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 hey,
Okay guys, party celebrate பண்ணலாமா?
Yeah.
Yeah.
முதல்ல நாங்க ரெண்டு பேரும் அங்க போய் அரேஞ்ச்மெண்ட் பண்றோம், நீங்க அப்புறம் வாங்க, சரியா? ஹேய் வாடா.
ம்.
ஹேய் மிக்ஸ் பண்றா எல்லாத்தையும். ஹேய் சீக்கிரம் சீக்கிரம் பண்றா. ஹேய் நீ இப்போ எந்த கம்பெனில வேலை செய்யற?
ஏய் யா.
ஹேய் நீ வந்துட்டியா? கமான் எடுத்துக்கோங்க.
Nice arrangement.
இது வேணுமா இல்ல பிரீசரா? ம் ஓகே. என்ன ஸ்டார்ட் பண்ணலாமா? Come on.
Come on, cheers.
ம் ஆமா, உங்க லவ் ஜர்னி எப்போ ஸ்டார்ட் ஆச்சு?
ம்
பப்ல தான் ஆரம்பிச்சது.
ம் பப்புலையா?
அன்னைக்கு நாங்க ரெண்டு பேருமே டான்ஸ் கூட ஆடணும்.
அப்படியே ரூமுக்கு கூட்டு போய் நிறைய விஷயங்களை பேசி இங்க கூட்டு வந்துட்டேன்.
ஆமா, நீங்க ரெண்டு பேரும் எப்படி மீட் பண்ணீங்க?
ஆக்சிடென்ட்.
ஹா?
ஆ?
நான் ஸ்கூட்டி கத்துக்கிட்ட புதுசுல அவரை போய் மோதிட்டேன். ரொம்ப பயந்து போயிட்டேன். நான் மட்டும் அவரை பார்த்து பயந்துட்டு இருந்தா அவருக்கு என் மேல லவ் வந்துருச்சு.
ஓ,
ரொம்ப நாளாக அவளை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். மொத்தத்தில் லவ்ல விழ வச்சிட்டேன்.
ஓ கிரேட்.
Thank you.
ஏதோ தலை சுத்துற மாதிரியே இருக்கு.
உன் பர்த்டேல அந்த ஸ்பெஷல் தான்.
ம்
ம்,
ம்.
ம் ஓகே, அப்ப சாப்பிடலாம்.
ஜஸ்டில் என்ஜாய். அது சரி, டான்ஸ் ஆடலாமா?
Dance.
Let's go dance.
ம், Dance. ஹே வா வா போலாம்.
ஏய் வா வா வா.
என்ன இது, யாரையுமே காணோம். எல்லாரும் எங்க போயிருப்பாங்க? ராகேஷ், வம்சி, ரேணு, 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 ராகேஷ், ராகேஷ். ச்சே!
Rakesh, what are you doing here? Renu, என்ன இது? You cheat! நீ என்ன லவ் பண்றேன்னு சொன்னதை நான் நம்பினேன். உன்னை நம்பி தானே நான் இந்த இடத்துக்கு வந்தேன். வேற ஒரு பொண்ணு கூட இப்படி, சீ!
Nothing happen darling, just enjoy பண்ணு.
அப்ப இவ்ளோ நாள் நீ சொன்னது பொய் தானே?
எதுவும் நடக்கல பேபி, நீ பார்த்ததெல்லாம் பிரம்ம.
ச்சே! நீ நிஜமாவே என்ன லவ் பண்ணிருந்தா இப்படி பண்ணிருக்க மாட்ட.
என்ன நீ ரொம்ப பண்ற? இவ்வளவு நேரம் அவ கூட இருக்கும்போது உனக்கு தெரியலையா? ஆ?